இருக்கு.
ஆற்காடு சுரேஷோட கொலைக்கு பழியாதான் இது நடந்ததா, அரசியல் பின்புலம் இருப்பதாக அவங்க குற்றம் சாட்டி.
ஆ ஆமாம், அது உண்மைதான். இல்லை, அதை பற்றி இல்லை. செகண்ட் பற்றி எந்த எவிடன்ஸ் ஆன் ரெக்கார்ட் இல்லை. ஃபர்ஸ்ட் பற்றி அவர் சொன்னது ஆமாம், இது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எட்டாவது மாதம் ஆகஸ்ட் இவர் ஆர்காட் சுரேஷ் மர்டர் ஆனார் பட்னா பக்கத்தில். அதுக்கு ரிவெஞ்சாக தான் மர்டர் ஆயிருக்குது. ஏன்னா அவர் ஆர்காட் சுரேஷுடைய ஃபேமிலி என்ன நினைக்க நினைக்கிறாங்கன்னா, இவர் திரு ஆம்ஸ்ட்ராங் தான் அதுக்கு பின்னணியாக செயல்பட்டார், அவர் தான் அதில் கான்ஸ்பிரசியில் ரோல் ப்ளே பண்ணார், அதுதான் மோட்டிவ். அவரோட ஓன் பிரதர் பாலு தான் நாங்கள் ஏ ஒன்னா நேற்றுக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்.
என்ன மோட்டிவ் சொல்றாங்க சார்? வாக்குமூலம் ஏதாவது கொடுத்துருப்பாங்க சார், ஏதாவது மோட்டிவ் சொல்லியிருப்பாங்க இல்ல?
நான் தான் சொல்கிறேன்ல உங்ககிட்ட, இதை தான் மோட்டிவ். ரெண்டாயிரத்தி இருபது
ஆம்ஸ்ட்ராங்க்கு நேரடி தொடர்பு இல்லை, நேரடி இது நம்ம கைது பண்ணல, பட்டினப்பாக்கத்துல கைது பண்ணல.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி இவங்கெல்லாம் வந்து
அவங்க நான் சொன்னேன்ல நினைக்கிறாங்க, அவங்க அப்படி நினைக்கிறாங்க தட் அவர் சொல்லி தான் மர்டர் ஆயிருக்கும் அவங்க நினைக்கிறாங்க. அதுதான் நம்மளோட இது வரைக்கும் முதல் கட்ட விசாரணையாக தெரிய வந்தது. இன்னும் சட்டத்தில் தொண்ணூறு நாள் கொடுத்துருக்காங்க, நேற்றுக்கு தான் மர்டர் ஆயிருக்குது. இப்போ எண்பத்தி எட்டு நாள் இருக்குது. நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு சில ஃபேக்ட்ஸ் ஏதாவது வந்தால் கண்டிப்பாக நாங்கள் எங்களோட சார்ஜ் ஷீட்டில் இன்க்ளூட் பண்ண போகிறோம்.
சார் ஆம்ஸ்ட்ராங்
ரெண்டே ரெண்டு ரெண்டு நாள் கூட ஆகலை, இருபத்தி மூணு நாள் மேலே இப்போ தான் முடியுது.
சார் ஆம்ஸ்ட்ராங் தரப்பு ஆட்கள் கிட்ட விசாரணை போயிட்டு இருக்குங்களா? ஏதாவது நம்ம சந்தேகத்துல ஆம்ஸ்ட்ராங் அவங்க கூட இருக்கவங்களோட தரப்புல ஏதாவது விசாரிக்கிறோமா?
விசாரிச்சுட்டு இது இல்லை, அவங்களுக்கு இப்போதைக்கு அவங்களுக்கு அவங்களுக்கு சாட்சிகள் அங்கே இருந்ததுன்னா விசாரிச்சுட்டு இருக்கோம். அது இப்போ இன்னும் நிறைய நாள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி இன்னும் எண்பத்தி எட்டு நாள் இருக்குது. சட்டத்தில் சிஆர்பிசியில் தொண்ணூறு நாள் கொடுத்துருக்காங்க.
சார், நாளைக்கான ஏற்பாடுகள் எப்படி இருக்கு? எந்த அளவுக்கு பந்தோபஸ்து?
நாளைக்காக நல்லா பந்தோபஸ்து அரேஞ்ச்மெண்ட் இன்னைக்கு கூட பார்த்துருப்பீங்க, போட்டிருப்பாங்க போட்டிருக்காங்க. நாளைக்கு ஜேசி லெவல் ஆஃபீஸர்ஸ் அங்கே இருப்பாங்க.
மாயாவதி மேடம் வராங்க.
ஆமாம், சொன்னாங்க. அது பந்தோபஸ்து அரேஞ்ச்மெண்ட்ஸ்
சார், ஜொமேட்டோ ஊழியர்களுக்கும் இதுல வந்து தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அந்த கடையில ஏதாவது விசாரணை எதுவும் பண்றோம்
அது விசாரணையில் தெரியும். ஏன்னா அது I I will make a state we we will make a statement only when something is on record.
Sir, இந்த சம்பவம் தொடர்பா வடசென்னை மக்கள் கிட்ட ஒரு பதற்றமோ அரசியல்வாதிகள் மத்தியில ஒரு அச்சமோ இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க?
இதுக்கு முன்னாடி கூட நான் சொன்ன மாதிரி நிறைய மர்டர் கேஸ் ஆகட்டும், நிறைய ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்ஸு, கஞ்சா, குட்கா, சூதாட்டம், what ever ப்ராஸ்டியூஷனுக்கு அகேன்ஸ்டாக உங்களுக்கு தெரியும், கடும் நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. எந்த விதமான அதில் ஒரு ஒரு காம்ப்ரமைஸ் கிடையாது, எந்த விதமான அதில் டாலரன்ஸ் கிடையாது. ஸோ எல்லா டைப் ஆஃப் இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்க்கு அகெயின்ஸ்டாக எதிராக டெய்லி தினமும் நீங்கள் கேஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. தினமும் கேஸ் போட்டு அடுத்த குற்றவாளி அடுத்த குற்றவாளி what ever possible இந்த லா புக் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இந்த அதனால் அப்படி ஒன்றும் மக்கள் எதுவுமே கவலைப்பட வேண்டாம், சரிங்களா?
சார்? ஏற்கனவே ரெண்டாயிரத்தி
சார் சார் நான் வெடிகுண்டுகள், மூன்று நாட்டு வெடிகுண்டுகள் சம்பவ இடத்துல எடுத்திருக்கோம்.
போதும்.
இவங்க கிட்ட இருந்து வேற ஏதாவது ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டதா சார்?
நான் சொன்னேன்ல, ரத்த கரையுடன் ரத்த கரை இல்லை, வேற இப்போதைக்கு இல்லை.
கத்திகள் தவிர, கத்திகள் கத்திகள் தவிர ஆயுதங்கள், வெடிகுண்டு, துப்பாக்கி.
அப்படி இல்லை, விசாரணையில் வந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறோம். இப்போதைக்கு இல்லை.
காவல்துறையினர் வந்து குற்றவாளிகளை கைது செய்யல.
ம்
பரத்ராஜ் என்ற ஒரு அட்வொகேட் மூலமாக மூன்று நபர்கள் திருநின்றவூர் காவல் நிலையத்திலும் மீதி நபர்கள் அண்ணாநகர் காவல் நிலையத்திலும் சரண்டர் ஆனதா சொல்லி சொல்றாங்க.
ரைட்.
இதுல உண்மையா இல்ல ஏது சார் உண்மை?
நான் நான் என்ன சொல்கிறேன்னா, குற்றவாளி அவருக்கு செக்யூர் பண்ணுறதா நான் சொல்லியிருக்கேன். நான் ஒன்றும் நான் நாங்கள் நாங்கள் அவங்களுக்கு பின்னாடி போயிட்டு இருந்தோம், அது மாதிரி எதுவுமே சொல் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். யார் மேலே சந்தேகம் இருக்குது ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் அவங்களுக்கு செக்யூர் பண்ணியிருக்கோம். அதனால் ஏதோ ஒரு லெட்டர்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி ஒருவேளை ரெண்டு பேர் இப்படி வந்தாங்களேன்னு அப்படி வந்தாங்க, அதில் என்ன வித்தியாசம் இருக்கு கேட்குறேன். அல்டிமேட்லி பத்து தனிப்படைகள் ஃபாலோ பண்ணதுனால அவங்க செக்யூர் பண்ணியிருக்காங்க. புரியுதுங்களா? இப்போ நிறைய கேஸில் பார்த்தீங்கன்னா அக்யூஸ்டு பிடிக்கிறது தானே முக்கியம். அதை நம்ம அக்யூஸ்டே ஒரே நாளில் வெறும் நாலு மணி நேரக்குள்ளே எட்டு குற்றவாளி பிடிச்சி செக்யூர் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் பார்க்கணும். இல்லை, இது வரைக்கும் கவுண்டர் எவிடன்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் கூட எல்லா க்ரைம் பார்க்குறீங்க, இவ்வளோ நாளாக டீ டீட்டெயிலாக பார்க்குறீங்க, நீங்கள் கூட சொல்லுங்கள். நாங்கள் we are ready to answer. ஏதாவது கவுண்டர் எவிடன்ஸ் இது வரைக்கும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கன்னா டெஃபினெட்லி நாங்கள் ரிவ்யூ பண்ணுறதுக்காக ரெடியாக இருக்கோம். ஏதாவது ஒரு கவுண்டர் எவிடன்ஸ் ஸோ இருந்தால் ஓகே. நான் கவுண்டர் எவிடன்ஸ் இல்லாத டைமில் நாங்கள் எவிடன்ஸோட சொல்கிறேன் இல்லை, உங்கள்கிட்ட எத்தனை எவிடன்ஸ் உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். எத்தனை சாட்சி பொருள்கள் வேற சீஸ் பண்ணியிருக்கோம். சிசிடிவி மட்டும் இல்லாமல் ஃபோன் கீன் இல்லாமல் சாட்சி பொருள்கள் நிறைய சீஸ் பண்ணியிருக்கோம். சொல்லுங்கள்.
அஸ்ரா கார்க் சார்னாவே வட சென்னையில ரவுடிகளோட அட்டகாசம் வந்து கட்டுக்குள் கொண்டு வரோன்ற ஒரு விஷயம் இருக்கக்கூடிய சூழ்நிலை. இந்த ஒரு கொலை அஸ்ரா கார்க் அவர்களுக்கு ஒரு சவாலா இருக்கா?
எனக்கு தெரியல, இப்போ நீங்கள் தனிப்பட்ட முறையில் கேட்குறீங்கன்னு தெரியல, எப்படி அதுக்கு பதில் சொல்கிறது, பதில் தெரியல.
இல்ல, செய்தியாவே கேட்கிறேன்.
நாங்கள் பெஸ்ட் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் சென்னை போலீஸில். நான் நானும் மற்ற ஜேசி டிசி எல்லா ஆஃபீஸர்ஸு சீனியர் ஆஃபீஸர்ஸுடைய கைடன்ஸ் படி எல்லாரையும் ஒரு டீமாக வேலை பார்த்துட்ருக்கோம். அதில் நான் இருந்தாலும் சரி, அவரோ இவர், அது முக்கியம் இல்லை. சில சம்பவங்கள் நடக்கத்தான் செய்யுது, நான் இல்லை சொல்ல. இது நடந்திருக்குது, நடந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் கரெக்டாக ஆக்ஷன் உடனடியாக வழக்கு பதிவு பண்ணி டீம்ஸ் போட்டு ஆக்ஷன் எடுத்திருக்கோம். கிளியர் கட் அதில். ஆ சொல்லுங்கள்.
சரி, போன்ற சம்பவம் நடக்குது. உளவுத்துறை என்ன பண்ணுது? ஏன்னா உளவுத்துறையும் சரி காவல்துறை தவறிட்டுன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
அது சி ரைட், நீங்கள் சொல்லலாம். பட் எங்களுக்கு நீங்கள் சொன்னதை ஏதாவது எனி திங் if suppose ஏதாவது லேப்ஸ் ஒரு வேளை யாராச்சும் எங்கள் சைடில் இருந்தாலும் நாங்கள் விசாரிச்சிருவோம். விசாரிச்சுட்டு ஆக்ஷன் எடுக்கலாம். எவிடன்ஸ் இருந்தால் தானே பண்ண முடியும். முட்டையாக சொன்னால் அவர் இப்படி பண்ணியிருப்பார், அந்த யுகத்தில் நம்ம ஆக்ஷன் எடுக்க முடியாது.
சார், அந்த அந்த கொஸ்டினோட கண்டிஷன் தான் சார். இப்போ சாதாரண ஒரு தெருவில் ஒரு அஃபென்ஸ் நடக்க போதோ இல்லை ஒரு இன்சிடென்ட் நடக்கும், ஐஏஎஸோட ரோல் பெரிய ரோல் இருக்கும் பொதுவாகவே. இப்போ பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் போகும்போது பல விசாரணைகள் பண்ணக்கூடிய உளவுத்துறையில இந்த மாதிரி ஒரு தலைவருக்கு ஒரு வந்து ஒரு விஷயம் நடக்கும்.
இல்லை, உளவுத்துறை பொறுத்தவரைக்கும் நிறைய நல்லா இன்ஃபர்மேஷன் கூட கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கூட சமீப காலத்தில் பார்த்துருப்பீங்க, கடந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே கூட நிறைய மர்டர் கேஸ் ப்ரிவெண்ட்டும் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் பிடிச்சிருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, புளியந்தோப்பு ஆகட்டும், வாஷர்மேன் ஆகட்டும் ஆகட்டும், நிறைய அண்ணா நகர் ஆகட்டும், நீங்கள் ஞாபகம் இருக்கும், நிறைய அந்த அரும்பாக்கம் ஆகட்டும், நிறைய ப்ரிவெண்ட் பண்ணியிருக்காங்க.
அண்ணா நகரில் கூட.
அது இல்லை சொல்ல, அது எல்லாமே இன்டெலிஜென்ஸ்லேருந்து வந்த இன்ஃபர்மேஷன் இன்புட்டு, ஐஎஸ்லேருந்து வந்த இன்புட்டு, சீனியர் ஆஃபீஸர்ஸ் மூலமாக வந்த இன்புட்டு ஆக்டிவேட் ஆகிட்டு தான் இருக்குது. எங்கெங்கே கிரைம் அது இல்லாமல் கூட நடக்குதுன்னா நாங்கள் உடனடியாக ஆக்ஷன் எடுத்துகிட்டு தான் இருக்கோம்.